சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எட்டுல குரு இருந்தா கூட என்ன, பேராசை பெருநஷ்டம்ன்ற மாதிரி ஷேர் மார்க்கெட்ல கொண்டு இழுத்து வச்சு இது பண்ணுவாரு. அது ஒண்ணு மட்டும் கவனமா இருங்க. ஏழுல சனி இருக்கிறது உங்களுடைய பிடிவாத குணத்தை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சில நிலைகள்ல சந்தேகத்தை கொடுப்பார். நமக்கு தெரியாம அவங்களுக்கு அவங்க அண்ணன் தம்பிக்கு எதனா செய்யறாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் சிம்மராசிக்கார பெண்களுக்கு வரும். நமக்கு தெரியாம அவங்க வீட்டுக்கு எதனா கொடுக்குறாளோ, அப்படி பண்றாளோ இப்படி பண்றாளோ, அவ அண்ணன் தம்பிக்கு ஏதோ பண்றாளோ, கொடுக்குற காசை சேர்த்து வைக்கிறாளோ இல்லையா, இல்லை செலவு பண்ணிடுறாளோன்ற மாதிரி முட்டல் மோதல் பொருளாதார பிரச்சனைகள்ல கணவன் மனைவிக்கிடையே இங்கே சிம்மராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய தன்மைகள் உண்டு. அது ஒண்ணு. கணவனுடைய ஆரோக்கியம், மனைவியினுடைய ஆரோக்கியம், கணவனுடைய வேலை, மனைவியினுடைய வேலை, இது போன்ற அமைப்புகளில் கண்டகச்சனி என்று சொல்லப்படக்கூடிய ஏழாம் இடத்து சனி டிஸ்டர்புகளை பண்ணுவார் இந்த வருஷம். கூட்டாளிகளை நம்பாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் நம்பாதீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களை வீட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வராதீங்க, இங்கேயே வாசல்ல நிறுத்தி வச்சுங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்து ஏன்னா குண்டை குட்டையை கலக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி குட்டையை கலக்கிட்டு போவாங்க. பார்ட்னர்ஷிப்பை நம்பிடாதீங்க. நீங்க சிம்மராசிக்காரர், பார்ட்னர் நாலு பேர் ஃபைனான்ஸ் பண்றீங்க, நாலு பேர்ல மூணு பேர் வேற மாதிரி ராசிக்காரங்க, உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும். கூட்டு தொழில் நண்பர்கள் இந்த மாதிரியான அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் பெரிய சோதனைகள்லாம் இல்லைங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரிய சோதனைகளை கொடுத்துறாது. உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி ஆறு எட்டு அமைப்புகள் இருந்தால் தான் இதாக இருக்கும். கணவனை பற்றிய கவலை, மனைவியை பற்றிய கவலைகளை கொடுக்கக்கூடிய நிலைமைகள் இருக்கின்றன. பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்புகள் இருக்குது. பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு போன்ற அமைப்புகளை பெருசா வந்து நம்பிடாதீங்க. அப்படியே லேசா தூண்டில் போடுற மாதிரி தூண்டில் போட்டு டப்புன்னு எட்டாம் இடத்து ராகு அப்படியே வந்து ஒரு நிலையில எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து பிடிங்கிட்டு போயிடுவாரு. யாரையும் நம்ப வேண்டாம். அதே நேரத்தில் அந்தஸ்து, கௌரவம், ஆரோக்கியம் போன்ற அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். வாழ்க்கையினுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டாலும் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. இளைஞர்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும் போது சோசியல் மீடியால சாதிக்க போறீங்க. அரசியல் போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்புகள் கிடைக்கும். ஆகவே சிம்மத்தினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சாதிப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க.